வணக்கம், நான் உங்கள் ALP சாந்தகுமார், சென்னையிலேருந்து. நம்முடன் ஏஎல்பியினுடைய நிறுவனர், ALP முறை ஜோதிடத்தை கண்டுபிடித்தவர் திரு Pothuvudaimoorthy ஐயா அவர்களும் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் இதை பல முறையாக பல வருஷங்களாக செஞ்சுட்டு இருக்கிறத நானும் உங்கள் கூட பயணிச்சுட்டு இருக்கேன், அதை பார்க்குறேன். இது எதுக்காக பண்ணுறீங்க?
இன்னைக்கு மக்களோட தேவைகள் என்ன அப்படின்னா திருமணம் தான். நீங்கள் என்ன தான் வாழ்க்கையில் நம்ம எவ்வளோ தூரம் வந்து நல்லா படிக்க வைக்க முடியும், நல்லா வேலை வாங்கி கொடுத்துட முடியும், நல்லா தனியாக ஒரு வீடு கட்டிட முடியும், நான் சம்பாரிச்சா நல்லா வீடு கட்டிட்டேன். ஆனால் இரண்டு உணர்வுகள், இரண்டு மனம் வந்து சேரக்கூடியது என்ன அப்படின்னா அந்த திருமணம் தான். ஆனால் அந்த திருமண வாழ்க்கை வரும்போது தான் எல்லாரும் ஒரு பெரிய கேள்வி, எப்போ அது நடந்துடுமா? அதுவும் ஜாதகத்தில் முதல் முதலாக ஜாதகத்தை பற்றி பார்க்க போகிறது, எப்பா இந்த இந்த பொண்ணுக்கு எப்பப்பா கல்யாணம் ஆகும், இந்த பையனுக்கு எப்பப்பா கல்யாணம் ஆகும், நிறைய கேள்வி பதில்கள் நம்மளுடைய வாழ்க்கையில். நல்லா படிச்சிருக்காங்க, நல்லா வேலை பார்ப்பாங்க, நல்லா திறமை இருக்கும். ஆனால் திருமணம்னு வரும்போது அங்கே ஒரு நிலைப்பாடு, அங்கே ஒரு ஏக்கமோ, அங்கே ஒரு பரிதவிப்போ, அங்கே ஒரு தேக்கமோ, அங்கே அந்த அந்த பெண்ணுக்கிட்டேயோ ஆணுக்கிட்டேயோ நம்ம பார்க்க முடியுதா? பார்க்க முடியாது. இதை புரிய வைக்கணும் பாருங்க. இது ஒரு ஜோதிடரோட வேலை அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து புரிய வச்சா ஆகணும். அப்போ இதில் வந்து கிரகங்களோ இல்லை நட்சத்திரங்களோ, இது கர்மாவோ இல்லை விதியோ, இது இது உங்கள் குறையோ இல்லை என் குறையோ, பொண்ணோட குறையோ, அப்பாவோ அம்மாவோ இல்லை சுற்றுப்புறமோ மாமனோ மச்சானோ எல்லாருமே முடிவெடுப்பாங்க. அதில் திருமணம்னு வரும்போது பார்த்திங்கன்னா இந்த பொண்ணு ஆண் முடிவெடுக்கிறத விட இந்த சொந்தக்காரங்க முடிவெடுப்பாங்க. இது எல்லாமே இந்த ஜாதகத்துக்குள்ளே வந்து திணி ஒரு ஒரு முடிவெடுக்குது அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய நிறை குறைகள்லாம் எனக்கு வேண்டாம். நான் ஒரு இப்போ வந்து உங்களுக்கு ஒரு உடம்பு சரியில்லை, அப்போ நான் என்ன பண்ணுவேன், உடனே ஸ்கேன் எடுக்கிறதோ உடனே வந்து உடனே டெஸ்ட் எடுக்கிறதோ இல்லை, இன்றைக்கி உடனே ஒரு மாத்திரையை போடுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிகழ்வை வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஐயா ஒரு மாத்திரையை கொடுத்து சாப்பிட வைக்கலாம். அதேமாரி இந்த திருமண காலத்திற்கு நிறைய பேர் எதிர்பார்ப்பு இருக்கும். அப்போ இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம் நடத்தினா ஏதாச்சும் மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் வந்துடாதா? அந்த எல்லாத்துக்கும் அந்த நட்சத்திரங்களாக இருக்கலாம், அந்த கிரகங்களாக இருக்கலாம், நல்ல தசாபத்தி இருக்காது, எல்லாத்துக்கும் அந்த இந்த சிவனுக்கும் பார்வதிக்குமே நட அந்த சு சுயம்பர கலா பார்வதி ஹோமம் நடந்து இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷமாக அமையுது அப்படிங்கும்போது மக்களாகிய நம்மளோட வாழ்க்கையில், ஏன்னா ஒவ்வொரு தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாதுங்க இந்த நிகழ்வை. நீங்கள் அப்படியே செஞ்சாலும் ஒரு ப பொண்ணு மட்டும்தான் உட்காந்துருப்பாங்க, அது என்ன தான் புரிய வைக்க முடியுமான்னா புரியாது. ஒரு பையன்கிட்ட பொருள் செலவு பெரிய லெவலில் இது வந்து ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் இது ஆகும். அதை விட்டு தயவு செய்து வந்து இதெல்லாம் வந்து திருமணத்தில் மட்டும் ஒரு தேக்க நிலை ஏற்படுது. அந்த தேக்க நிலைக்கு AkshayaLagnaPathadhi ஜோதிடம், ஏன்னா ஒரு பெண்ணோட வாழ்க்கையும் ஒரு ஆணோட வாழ்க்கையும் இரு மனங்கள் இணையக்கூடிய ஒரு சுகமான ஒரு சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கை அமையணுங்கிறது தான் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் அந்த சுயம்பர கலாபார்வதி ஹோமம் பண்ணுறோம். ஆனால் சுயம்பர கலாபார்வதி மட்டும் பண்ணுறதில்ல, அங்கே வரக்கூடியவங்களுக்கு ஒரு ஒரு வாழ்த்துறை வழங்குறதோ இல்லை கருத்துக்களை சொல்கிறதோ, அப்படியே இல்லைன்னா அந்த ஜாதகம் வர கொண்டாடுறாங்கல்ல, அதை பதிவு பண்ணுறாங்கல்ல, அவங்களுக்கு AkshayaLagnaPathadhi ஜோதிடர்களை வச்சு நம்ம என்ன பண்ணுறோம், அவங்களுக்கு கொஞ்சோண்டு ஐயா இது மாதிரி இந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நல்லது கெட்டது என்ன, நீங்கள் என்னென்ன தவறு பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட என்னென்ன தவறுகள் இருக்குது, பொண்ணுக்கிட்ட வரக்கூடிய பொண்ணுக்கிட்ட எப்படி இருக்கும், உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எப்படி இருக்குது, நீங்கள் எதிர்பார்ப்புகள் எப்படி குறைச்சிக்கணுங்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் அந்த இலவசமாக அந்த ஜாதகம் பார்க்கணுங்கிற ஒரு ஆசை இருக்கும். அப்போ மக்கள் வந்து பார்க்கணும். இந்த சுயம்பர கலாபார்வதி ஹோமம் ஆன்மீகம் சம்மந்தப்பட்டதும் அதை கலந்துக்கணும். அதே அறிவியல் சம்மந்தப்பட்ட ஜோதிட தீர்வும் கொடுக்கணும்.
தீர்வும் கொடுக்கணும்.
ஜோதிடத்தில் நம்ம போகிற பாதை தெரியணும்ல. நீங்கள் வேகமாக போகலாம், மெதுவாக போகலாம். ஏன்னா இருபது வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் கல்யாணம் நடக்கணும். இப்போ போய் கல்யாணம் நடக்காமல் நாற்பத்தஞ்சு வயசில் கல்யாணம் நடக்கும் போது அதை விட்டு என்ன பண்ணுறது? இருபதுலேருந்து முப்பது வயசுக்குள்ளே திருமணத்தில் இல்லை திருமண வாழ்க்கையில் ஒரு தடவை எங்காச்சும் பிரச்சனை இருக்கா, ஐயா இது மாதிரி என் ஜாதகத்தில் நீங்கள் திருமணத்துக்குன்னு ஜாதகம் பார்த்தா யாராச்சும் பொண்ணோடோ பையனோ இருந்தாங்கன்னா இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமத்தில் கலந்துக்கிட்டு, ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனிப்பட்ட முறையில் செய்ய முடியாது. அதுக்காக தான் வந்து அவங்க ஜாதகத்தையும் அவங்களே வந்து AkshayaLagnaPathadhi தனிப்பட்ட முறையில் ஒவ்வொரு ஜோதிடரையும் சந்திக்கும் போது பெரிய மாற்றம் வரும் அப்படிங்கிறது தான் இந்த சுயம்பர கலா பார்வதி ஹோமம். AkshayaLagnaPathadhi முறையில் எல்லா ஜோதிடர்களும் எல்லா ஊர்லேருந்து வர்றாங்க. அதுவே பெரிய சந்தோஷம். அந்த AkshayaLagnaPathadhi ஜோதிடர்கள், அச்சய AkshayaLagnaPathadhi படித்த நண்பர்கள் அத்தனை பேரையும் வரக்கூடிய ஜூலை மாதம் அஞ்சாந்தேதி காலையில் அஞ்சு மணிக்கு தொங்கும் பூங்காவில் சேலத்தில், அது சேலத்தில் பண்ணுறது ஒரு வாய்ப்பு இருக்குது இந்த டைம். அந்த சேலம் மக்கள், சேலம் மாநகர் இருக்கக்கூடிய அத்தனை AkshayaLagnaPathadhi ஜோதிட மாணவர்கள், நண்பர்கள், ஜோதிடர்கள் எல்லாம் கலந்துக்கிட்டு திருமணம் ஆகாத ஆண் பெண் அத்தனை பேரும் கலந்துக்கணும். அதில் வந்து முன்பதிவு எல்லாம் பதிவு பண்ணிவிட்டு வந்து கலந்துங்க. நிறைய நண்பர்கள் வந்து கலந்துக்கணும். இந்த சுயம்பர கலாபார்வதி ஹோமத்தில் வந்து கலந்துக்கிட்டவங்களுக்கு அது கூடிய விரைவில் திருமணம் நடக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். கடவுள் கண்டிப்பாக ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவார். எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு புரிதல் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் ஒரு AkshayaLagnaPathadhi ஜோதிட முறை ஒரு பெரிய ஒரு ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுக்காக எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் வரணும். திருமணம் ஆகாத, திருமணமான அவங்களுக்கு உள்ள பிரச்சனை இருக்கக்கூடிய அத்தனை பேரும் அதை கலந்துக்கிறதுக்கு கண்டிப்பாக வாங்க. அங்கே AkshayaLagnaPathadhi ஜோதிடர்களும் நானும் கண்டிப்பாக உங்களை சந்திப்போம். ரொம்ப சந்தோஷம். நன்றி. நல்லதையா.
நன்றி, நன்றி.
ரொம்ப சந்தோஷம். நன்றியா.